மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக ஒரு 40 லட்சத்தில் பூமி பார்த்துட்டு இருக்கீங்களா? Mahalingam Real எஸ்டேட்டுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆனாலும் அடுத்து நான் போகிற வீடியோ யூஸ் ஆகுங்க. நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 11 சென்ட்டுங்க. இந்த பூமி தானுங்க சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பேஸில் நல்லா கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுனா ஒரு கோழி பண்ணை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாமுங்க. நல்ல ஒரு கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, சுற்றிலுமே தோப்புங்க, தோட்டத்து வீடுங்க நிறைஞ்ச ஒரு பகுதிங்க. ஏன்னா நம்ம ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணி இங்கேயே வேணாலும் தங்கலாமுங்க. பாருங்கள், சுற்றியுமே வீடுங்க, மல்பெரிங்க, எல்லாம் சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலாவாடி பிரிவுங்க ஏரியா. பூலாவாடி பிரிவு மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 to 3 kilometre வந்து அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக அதிக பூமி வர்றது இல்லைங்க. அது தார் ரோடு பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்க. இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாங்க, வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தோன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 11 சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிளில் பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றிங்க.